சங்கீதம் 17:7. உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களினின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும்.
சங்கீதம் 5:11-12. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூருவார்களாக. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர்.
சங்கீதம் 20:6. கர்த்தர் தமது அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
69.
தமது வலதுகரம் செய்யும் இரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார்.
சங்கீதம் 69:36. அவருடைய ஊழியக்காரரின் சந்ததியார்கள் அதை சுதந்தரித்துக்
அடுத்து கொஞ்சம்.
கொள்ளுவார்கள். அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் அதில் வாசமாயிருப்பார்கள்.
சங்கீதம் 91:14. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
அப்போஸ்தலர் 2:29. இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார்.
யோவான் 14:23.
இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சியா இருக்கிறோம்.
3.
யோவான் 14:23.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம்.
சரி, இவ்வளவு வசனமும் உட்கார்ந்துன்னு நம்ம தியானிச்சாலே அந்த தியானம் சரியாயிடும். என்ன எழுதியிருக்கு? உம்மிடத்தில் அடைக்கலம் புகுவோரை அவருக்கு விரோதமாய் எழும்புகிறோம் என்று உமது வலதுகரத்தில் தப்புவித்து ரட்சிக்கிறவரே உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். அப்போ தேவனுகிட்ட அடைக்கலம் தேடி போறது யார்? அதுதான் நம்முடைய உம்மிடத்தில் அடைக்கலம் புகுவோர். ஆண்டவர்கிட்ட அடைக்கலத்தை தேடுகிறது யார்? எல்லாரும் தெய்வத்துக்கிட்ட அடைக்கலம் தேடுவாங்களா? அடைக்கலம் என்ன? பாதுகாப்பு இல்லைங்க. ஆமா, ஆண்டவர்கிட்ட பாதுகாப்பு. இந்த 17வது சங்கீதம் சொல்றதே, இந்த 17வது சங்கீதத்துல ஒரு அந்த ஜெபம் வந்து எப்படிப்பட்ட ஜெபம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது தாவீது வந்து ஒரு ஆபத்துல இருந்து விடுதலைக்கு வேண்டி ஜெபிக்கிற ஒரு ஜெபம். ஆபத்து தெரியும், தாவீதுடைய சத்ரு. அதாவது இந்த ஜெபம் செய்யும் போது அந்த ஆபத்து வந்து தான் குற்றம் இல்லாத நிலைமையில வரக்கூடிய ஆபத்து, தன்னுடைய தப்பிதம் இல்லாத நேரத்துல வரக்கூடிய ஆபத்து. ஆபத்துன்னு சொல்றது பல விதத்துல வரும். ஆனா நிஷ்கலங்க நேரத்துல வருகிற ஆபத்துல உள்ள ஜெபத்துக்கும் நம்முடைய தவறுகளினால் வருகிற ஆபத்தின் ஜெபத்துக்கும் வித்தியாசம் உண்டு. இப்ப இந்த இடம் வந்து இது வந்து சவுல் என்ன செய்கிறது, அதாவது 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்திலையும் 23 24 வசனங்கள்ல இதெல்லாம் இருக்கும். 23 24 அதிகாரத்துல என்னன்னா, தாவீதை வந்து சவுல் என்னது கொலை பண்ணும்படி அவன்கிட்ட பிசாசு வரும்போது கொலை பண்ணக்கு முயற்சிக்கிற அந்த நேரத்துல உள்ள ஜெபம். அப்போ ஒரு காரியம் நம்ம புரிஞ்சுக்கிடணும், ஆபத்து வந்து நம்முடைய தப்புனாலேயோ நம்முடைய மிஸ்டேக்னாலேயோ ஒண்ணும் வராது. ஆபத்து வந்து நம்முடைய சத்ருன்னு சொல்றது யாரு? சாத்தான் தான். இப்ப சவுலுக்கு மேல சாத்தான் வரும்போதுதான் தாவீதனுடைய ஆபத்து பயங்கரமா இருக்கும். பாக்கி மற்ற யுத்தத்தினால வருகிற ஆபத்தை காட்டிலும் இவன்கிட்ட பிசாசு பிடிக்கிற நேரம் வருகிற ஆபத்து வந்து பெரிய ஆபத்தான நிமிஷங்கள்ல கொண்டு என்னது கத்தி எடுத்து எறிகிறதும் கொலை பண்ண முயற்சிக்கிறதும். அப்ப இது வந்து சவுலுடைய விருப்பத்துல செய்கிறது இல்லை. சவுலு பிசாசு பிடிக்கிற நேரத்துல வருகிறது. இனி சவுலினுடைய அந்த அலக்களிப்பின் நேரத்துல வருகிறது. அதனால பிசாசோடு உள்ள ஒரு யுத்த நேரத்துல ஜெபிக்கிற ஒரு ஜெபம்தான் இது தாவீதனுடைய ஜெபம். அந்த ஜெப வேளையில இந்த 7வது வசனத்தை மெயினா ஏன் நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, அதுல தாவீது என்ன ஜெபிக்கிறாரு? உம்மிடத்துல அடைக்கலம் புகுவோரை, யாரு உம்மிடத்துல அடைக்கலம் தேடுகிறது யாரு அப்படின்னு உள்ள ஒரு கேள்வி வைக்கிறேன். யாரு தேவனுடைய சமூகத்துல தேவன்கிட்ட அடைக்கலம் புகக்கூடியது? 3 முக்கியமான நபர்கள். ஒண்ணு யாரு? அவரை நேசிக்கிறவங்க. ரெண்டு யாரு? நம்ம வாசித்த சங்கீதங்கள்ல எல்லாம் இருக்கு. ரெண்டாவது சங்கீதம் 11 அடிஸ்தானத்துல தான், சாரி 5 5 11 12 அவரை நேசிக்கிறவர்களும் நீதியை விரும்புகிறவர்களுக்கும், அடுத்தது அபிஷேகத்தாலே 20:6 வசனத்தின் பிரகாரம் அவராலே அபிஷேகத்தின் மூலம் ரட்சிப்பை பெற்றவர்கள், அவராலே அபிஷேகம் பெற்று ரட்சிக்கப்பட்டவர்கள். தேவனுகிட்ட அடைக்கலம் போகிறவங்க இந்த மூணு கேட்டகரிஸ் தான். எல்லாரும் ஆண்டவர்கிட்ட போய் அங்க அடைக்கலம் போவார்கள் அப்படின்னு சொல்லி ஒண்ணு நம்ம எதிர்பார்க்க முடியாது. முதல்ல அவரை நேசிக்கிறவங்க, ரெண்டாவது நீதியை விரும்புகிறவங்க, மூணாவது என்ன செய்கிறவர்கள். அதாவது நீதியை விரும்புகிறவங்கன்னா குற்றமற்ற மன நிலையில வாழணும்னு விரும்புகிறவன் தான் ஆண்டவர்கிட்ட போய் என்ன செய்வான், அடைக்கலம் போவான். எல்லாவனும் ஆண்டவர்கிட்ட போய் அடைக்கலம் போவாங்க நிச்சயமா கிடையாது. வாழ்க்கையில தான் குற்றமற்றவனா இருக்கணும்னு விரும்புகிற ஒவ்வொரு நபரு யாருங்கன்னா ஆண்டவர்கிட்ட போய் தன்னுடைய அடைக்கலம் பாதுகாப்பை ஆண்டவர்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. வேற உலகத்தினுடைய எந்த விதமான இதுலயும் பாதுகாப்பை எதிர்பார்க்க மாட்டாங்க தேவன்கிட்ட. அடுத்தது ரெண்டாவது மூணாவது காரியம் என்ன, அபிஷேகத்தின் மூலமாய் ரட்சிப்பை பெற்றவர்கள். அப்ப அந்த அபிஷேகத்தினால் உண்டாகிற அந்த அபிஷேகத்தின் ரட்சிப்பு அப்படின்னு சொல்றது இருபதாவது வசனத்துல, 20வது சங்கீதத்தின் 6வது வசனம் என்னது? கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அது தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய விண்ணப்பத்திற்கு பதில் அளிக்கிறார், பதில் அருளுவார். அப்போ இந்த நல்ல வசனம் தெளிவா தெரியுது. அதாவது அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். யாருக்கு அபிஷேகத்தின் மூலமாய் ரட்சிப்பு? இப்ப அபிஷேக ரட்சிப்பு அனுபவிக்கிறவங்க அது அப்படின்னு சொன்னா பரிசுத்த ஆவியினுடைய நிறைவுல இருந்து வாழ்கிறவர்கள் அவர்தான் அபிஷேக ரட்சிப்பை பெற்றவர்கள். சும்மா எல்லாரும் அபிஷேக ரட்சிப்பு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னா, ரட்சிக்கப்பட்டிருந்தா உன் ரட்சிப்பு எங்க இருந்து அப்படி ரட்சிக்கப்பட்டவருக்கு அங்க தெளிவா சொல்லிட்டார், வானத்திலிருந்து அவனுடைய விண்ணப்பத்துக்கு பதில் அளித்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப நாங்க போன வாரம் ஜெபம் பண்ணினோம் பதில் கிடைக்கல, போன வாரம் மாசம் ஜெபம் பண்ணினோம் பதில் கிடைக்கல, இந்த வாரம் ஜெபம் பண்ணினோம் பதில் கிடைக்கல, நாங்க ஜெபம் பண்ணிட்டே இருக்கோம். அப்படி அல்ல, நீ அபிஷேகத்தினால் தன்னுடைய ரட்சிப்பை பாதுகாக்கிறவன், அதான் சரியான பதில். அபிஷேகத்தினால ரட்சிக்கப்பட்டேன் ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னா அதோட அபிஷேகம் பட்டவன் நான் அபிஷேகம், அதாவது ரட்சிக்கப்பட்டவன் சொன்ன உடனே ஜெனரலாகவே பரிசுத்த ஆவியானவர் அவனை விடுவிக்கிறார் என்பது உண்மையான ஒரு சம்பவம். அப்போ அபிஷேகம் வந்து இல்ல ரட்சிப்பு எதனால் ரட்சிக்கப்பட்டிருந்தா நிச்சயமா ஆவியினுடைய அபிஷேகமும் அவன்கிட்ட இருக்கணும். நான் ரட்சிக்கப்பட்டேன்னா ஆவியின் அபிஷேகம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, இன்னும் எனக்கு ஜெபம் பண்ணணும், இன்னும் காத்து கிடக்கணும், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் ஜெபிக்கணும். அப்ப இன்னும் ரட்சிக்கப்படலை. ரட்சிக்கப்பட்ட உடனே அபிஷேகம் தேவன் அன்னைக்கு நம்ம அவரை விடுவிக்கிறவர் மேல ஆவியை ஊற்றினார்.
இன்னைக்கு நம்ம எத்தனையோ வருஷங்களா ஜெபிக்கிறோம், ஆவி ஊற்றப்படவில்லை. அப்ப ஆவியினாலே ரட்சிப்பை தக்க வைத்திருக்கிறவங்க தான் தேவனுக்கிட்ட போய் பாதுகாப்பை தேடுவார்கள். அப்போ அவரை நேசிக்கிறவர்கள். அப்ப இந்த நேசிக்கிறது யாரு? அதான் அடுத்த ஒரு காரியம். இந்த நேசிக்கிறதுன்னு சொன்ன உடனே நான் நேசிக்கிறது தான் என்னையா காலையில எழுந்து உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். 69வது சங்கீதத்துல தான் அங்க போனோம். அது ஊழியக்காரனுடைய சந்ததி. அது யாருன்னு சொல்லியிருக்கு? 69ஆம் சங்கீதம் 39 வசனத்தை வாசிங்க. அங்க 36, சாரி 69ல 36.
அவருடைய ஊழியக்காரன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் அதில் வாசமாயிருப்பார்கள்.
அவர்கிட்ட பாதுகாப்பு போறது அவரை நேசிக்கிறது யாரு? அவருடைய ஊழியக்காரன் சந்ததி. எந்த ஊழியக்காரன் சந்ததி இன்னைக்கு அவரை நேசிக்குது? ஊழியக்காரனுங்க சந்ததிக்கு வேதம் தெரியாது, ஊழியக்காரனுங்க சந்ததிக்கு அபிஷேகம் இருக்காது, ஊழியக்காரனுங்க சந்ததிக்கு குற்றம், அதாவது நீதியின் மேல தாகம் இருக்க எண்ணத்தை உள்ள ஊழியக்காரங்க. பணம் மட்டும்தான் ஊழியக்காரனுக்கு மக்களுக்கு வேணும். ஊழியக்காரனுக்கு மக்களுக்கு தேவன்கிட்ட போய் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவரை நேசிக்கிற அறிவு இருக்காது. ஊழியக்காரனுடைய மக்களுக்கு இன்னைக்குள்ள ஊழியக்காரனுடைய மக்களுடைய நிலை ரொம்ப பரிதாபம். ஏன்னா ஊழியக்காரனுடைய மக்களுக்கு வசனம் தெரியாது, ஊழியக்காரன மக்களுக்கு ஜெபம் தெரியாது, ஊழியக்காரன மக்களுக்கு நீதி குற்றமற்ற நிலைமை தெரியாது, நீதி தெரியாது. ஊழியக்காரன மக்களுக்கு ரட்சிப்பு நிச்சயம் இருக்காது. அப்ப அவன் போய் நின்னுகிட்டு ஆண்டவர்கிட்ட பாதுகாப்புக்கு போவானோ? அப்ப ஆண்டவர்கிட்ட பாதுகாப்புக்கு போகிறது யார்? அதுதான் நம்முடைய பாடம் என்னைக்கு. அதாவது உம்மிடம் அடைக்கலம் புகுவோரே அவர்களுக்கு விரோதமாய் எழும்புவர்கள் நின்று உமது வலதுகரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே. அவர் சொல்றார், நீ ரட்சிக்கிற தேவன் யாரு? உமகிட்ட வர்றவனுக்கு. அது மட்டும் இல்ல, ரட்சிக்கிறது மட்டும் இல்ல, உம்முடைய அதிசயமான கிரியைகளையும் விளங்க பண்ணுவீர். அப்ப தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்ற சங்கீதக்காரன் அழக தெளிவா சொல்லுகிறார். ஆண்டவர்கிட்ட போய் ஒருத்தன் பாதுகாப்பை தேடுவான்னு சொன்னால் அவனுக்கு அவர் என்ன செய்கிறாரு? அவருடைய வலது கரத்தினால் தப்புவிக்கிறார். அப்ப அவருடைய பலத்தினால் தப்புவித்து அவனை ரட்சித்து அவனுக்கு கிருபையை, அதிசயமான கிருபைகளை விளங்க பண்ணுகிறார். அவ்வளவு அருமையான அந்த வசனத்தை யோசிக்கணும். அப்போ யார் அவர்கிட்ட போறது அது தெரியணுமே. இன்னைக்கு நம்ம இவ்வளவு காலம் ஜெபம் பண்றோம், ஆனா ஒண்ணையும் இப்ப நம்ம வாசிக்கிற இந்த வேதத்தினுடைய மரப்பொருள்களை நம்மளால உணர முடியல. அப்போ அவருடைய அந்த வலது கரத்தினால தப்புவித்து ரட்சித்து அதிசயமான கிருபை யாருக்கு விளங்க பண்ணுவார்? அது முதலாவது அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள். அந்த நேசிக்கிறது யாரா இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா அது ஊழியக்காரனுடைய சந்ததியா இருக்கும். அவருடைய நாமம் சொன்னா ஊழியக்காரன் சந்ததிக்கு இப்போ ஒரு பிள்ளைக்கு என்ன ஒரு பிள்ளைக்கு தாத்தா பாட்டின்னு சொன்னா ஒரு பெரிய, அதாவது எதிர்பாராத ஒரு அன்பு பொங்கும். அதே போல ஊழியக்காரனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய நாமம் சொன்னா அப்படி பிரியமா இருக்கணும். அப்படி ஒரு பற்றுதல், அப்படி ஒரு பிரியமா ஊழியக்காரனுடைய பிள்ளை இருந்தா மட்டும்தான் தேவனுகிட்ட போவாங்க. இல்லாம அப்படி அந்த பிள்ளை தேவன்கிட்ட போனா இங்க சொன்ன காரியம் நடக்கும். நிச்சயமா ரட்சித்து அதிசயமான கிருபையை வெளிப்படுத்தி, தப்பித்து ரட்சித்து அதிசயமான கிருபையை வெளிப்படுத்துவார். ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பாதுகாப்புக்கு எங்க போனோம்? எஸ்பி ஆபீஸுக்கு தேடி போனோம். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பாதுகாப்பு நம்ம எங்க போனோம்? வைத்திய டாக்டர்கிட்ட, ஹையஸ்ட் குவாலிஃபைடு டாக்டர்கிட்ட நான் ஊழியக்காரனாக்கும் என் பிள்ளை பாதுகாத்துறோம்னு போனோம். ஒன்று எஸ்பி ஆபீஸுக்கு தேடி போனோம், இல்லைன்னு சொன்னேன் அது அந்த கேரக்டருக்கு. அடுத்தது ரோகங்கள் ஏன்னு சொன்னா நம்ம டாக்டர்கிட்ட போனோம். அடுத்தது வேற எங்க போனோம்? பேங்க்ல பணம் தேடி போனோம். பட் பிள்ளைக்கு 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 பிரச்சனை, பிள்ளைக்கு போராட்டம். அப்போ இதெல்லாம் புரியலை இன்னைக்கு அநேக ஊழியக்காரனுக்கு. ஊழியக்காரன் சும்மா பிள்ளைகளை எப்படி ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளா இருந்தா பாதுகாப்பு ஆண்டவர்கிட்ட எல்லா இடத்துலையும் படிக்கவோ வளரவோ எதிர்காலத்துக்கோ எல்லாத்துக்கும் பாதுகாப்பு ஊழியக்காரனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கர்த்தராகி இருப்பார். அவருடைய வலதுகரமும் வலதுகரம் அவருடைய பலத்தினால ரட்சித்து கிருபையின் அதிசயங்களை ஒவ்வொரு நாளும் ஊழியக்காரனுடைய பிள்ளையை கொடுப்பார். இப்ப நான் விசுவாசி தானாச்சா, எனக்கு அப்ப என்ன செய்வாரா ஐயா? விசுவாசி இப்ப நடுராத்திரி ஜெபம் பண்ற ஒன்ன ஊழியக்காரனுடைய குழுவுல தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதனால நான் வாலிபம் நீ திரும்பிக்கிடணும், வாழ்க்கையை கிடணும். தேவனுடைய பாதுகாப்பு சாதாரணமானதல்ல. எல்லாருக்கும் தேவன் பாதுகாப்பாரான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. நான் ஜெபம் பண்ணணும் இல்லை, என்ன ஆண்டவர் பாதுகாத்துடுறோம். அதாவது ஆண்டவர் எல்லாரையும் பாதுகாப்பார் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பெரிய தவறான ஒரு கருத்து. அவரை நேசிக்கிறவர்கள், நீதியை விரும்புகிறவர்கள், ரட்சிப்பின் அபிஷேகத்தை தக்க வைக்கிறவர்கள், இந்த 3 பேரும் தான் ஆண்டவருடைய. அப்ப இப்ப நேசிக்கிறது யாரு? ஊழியக்காரனுடைய பிள்ளைகள். அடுத்தது நீதி எல்லாரும் தான். அது விசுவாச விசுவாசியின் மக்களா இருந்தாலும் சரி, சபையார் எல்லாருக்குள்ளே நீதியின் மேல் பிரியமா இருந்தால் அவர்களுக்கு தேவன் நிச்சயமா அவரை தேடுவார்கள். நீதியின் மேல் பிரியமா இருக்கிற எல்லா நபரும் தேவனை தான் தேடுவாங்க. ஏன்னா உலகத்துல நீதியை வெளிப்படுத்த வேற எந்த நபருமே இல்லை. கர்த்தரை தவிர யாரும் நமக்கு நீதியை கற்றுத்தர மாட்டாங்க, அல்ல நீதியை சொல்ல மாட்டாங்க. நீதி வந்து மனுஷனுக்கு மனுஷன் மாறு, ஆனா தேவன்கிட்ட மட்டும் மாற்றம் இல்லாதது நீதி. அதனால அது விசுவாசி, ஊழியக்காரன், அது எல்லாருக்கும் தேவையான நீதியின் மேல் உள்ள ஆசை இருந்தால் உன்னை நிச்சயமா ஆண்டவர் விடுவிப்பார். வானத்துல இருந்து ஆண்டவர் உனக்கு பிரதிபலன், நீ விண்ணப்பிக்கிற ஒவ்வொரு நிமிஷத்திலும் உனக்கு வானத்துல இருந்து. அது மட்டும் அடுத்தது ரட்சிப்பு, ரட்சிப்பினால் உண்டாகிற அபிஷேகத்தை தக்க வைக்கிற ஒரு ஜீவிதம். அந்த அபிஷேக வாழ்க்கை இருந்தா நிச்சயமா கர்த்தர் அதை செய்வார். அதான் இன்னைக்கு கடைசியா நம்ம பார்க்கிற காரியம். இதுல வந்து எப்படி அவர் தப்புவிக்கிறார் அப்படின்னு உள்ளதை தான் நம்ம பார்க்கணும். அதுல நம்ம பார்த்தது போல அப்போஸ்தலர் நடவடிக்கையில 2:39 33, அவர் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருப்பார். பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கப்பட கேட்கிறதுமான இதை பொழிந்தருளுவார். நான் 39 சொன்னேன் நினைக்கிறேன், 33. அது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, அதாவது பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், தேவனுடைய வாக்குத்தத்தமாகிய பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் ஆண்டவர்கிட்ட போவாங்க பாதுகாப்புக்கு. இன்னைக்கு 91:14 எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சங்கீதம் தான். அவனை நாமத்தை என்ன செய்யறதுனால, அவனை நாமத்தை என்ன செய்யறதுனால 91:14 யாருக்கும் சொல்லல.
நம்பி
91:14 வாயில படபட பேசுறாருன்னு கேட்கலையோ?
அவர் நாமத்தை நம்பி இருப்பேன்.
91
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்.
அந்த மெயின் என்னது? 91:14 வந்து வாஞ்சை, தாகம். தெய்வ நாமத்தின்னு சொன்னாலே ஒரு வகையான ஒரு வாஞ்சை. உலகத்துல பணத்துக்கு மேல வாஞ்சை, சொத்துக்கு மேல வாஞ்சை, சுகத்துக்கு மேல வாஞ்சை, ஆடம்பரத்துக்கு மேல வாஞ்சை. ஆனா இங்க அந்த வாஞ்சையை 30 தப்புதான், 2:39 தான். ரெண்டு அப்போஸ்தலருடைய ரெண்டு வாக்குத்தத்தமானது உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. அப்ப ரெண்டாவது உள்ளதுல வாக்கு தத்தத்தை, அதாவது வாக்குத்தத்தம் யாருக்கு உள்ளது? உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உள்ளது. அதான் ஊழியக்காரங்க ஊழியக்காரங்க பிள்ளைகளுக்கும் உள்ளது. இப்ப வாக்கு தத்தத்துல நம்பிக்கை உள்ளவர்களும் ஆண்டவர்கிட்ட வருவார்கள். அதுபோல 91ல பார்க்கும்போது வாஞ்சை உள்ளவர்களும் ஆண்டவர்கிட்ட வருவார்கள். இனி அதுல நம்ம வந்து யோவான் 14:23 என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, ஆண்டவர் என்ன சொல்றார்? ஒருவன் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் வார்த்தைகளை கை கொள்ளும். வசனத்தை கை கொள்ளுகிறவனும் யார்ட்ட போவான்? பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ தேவனுடைய சமூகத்துல எதுக்கு போறவங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறோம். அடைக்கலம் போகிறவர்கள். யார் யார் தேவனுடைய அடைக்கலம் போவார்கள்? தெய்வ சமூகத்துல அடைக்கலம் போகும்போது என்ன சம்பவிக்கும்? என்ன சம்பவம்? வல்லமை வெளிப்படும், அதாவது விடுதலை உண்டாகும், கிருபை, அதிசயமான கிருபைகள் சூழ்ந்து கொள்ளும். இந்த மூணு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலை எனக்கு வேணும்னு சொன்னா யாராய் இருக்கணும்னு பார்த்தோம். அவரை நேசிக்கிறவர்கள், நீதியை விரும்புகிறவர்கள், ரட்சிப்பின் அபிஷேகத்தை தக்க வைத்து ஜீவிக்கிறவர்கள். இந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தரும்படி அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம்.